Annai samayal kurripu சேனலுக்கு வாங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு பால் க கூட்டு பால் கூட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது எடுத்து வச்சுருக்கேன் எல்லாம். உருளைக்கிழங்கு அரை கிலோ உருளைக்கிழங்கை குக்கரில் வேக வச்சு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி பச்சை பட்டாணி வந்து சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பச்சை பட்டாணி. ஏன்னா இது பாயில் பண்ணதால் அதையும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பச்சை பட்டாணி, ரெண்டு வெங்காயம், பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, உப்பு, பிரிஞ்சி இலை, பட்டை ரெண்டு பட்டை, கிராம்பு ஒரு நாலு கிராம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் ஒரு தேங்காய் வந்து பால் திக்கு பால், அடுத்தாப்புல தண்ணி பால் ரெண்டையும் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இருக்கிறதுக்கு நம்ம இஷ்டம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கிராம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை. எண்ணெய் காஞ்சிருச்சு. அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கிராம்பு போட்டு கிராம்பு வெடிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாவும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வாசமாக இருக்குது. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு நல்லா. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து பால் பால் கூட்டு இது ரொம்ப வாசமாக இருக்கும் நல்லா. இப்போ தக்காளி உப்பு போட்டுறேன். வதங்கிடுச்சு, நல்லா கமகமன்னு வாசமாக இருக்குது. பட்டாணியும் உருளை போட்டுறேன். உருளைக்கிழங்கு போடுறேன். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி பால் கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ விருந்து விருந்துக்கு இதை வந்து செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி பாலை முதல்ல ஊற்றிடுறேன். தேங்காய் பால் தண்ணியாக இருக்கிறது ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் போதும். அதுக்கப்புறம் திக்கு பாலை ஊற்றினோம்னா தான் நமக்கு பால் கறி. தேங்காய் பால் ஊற்றி மூடி போட்டு வைக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து நல்லா இருக்குது, திக்காக இருக்குது நல்லா. இப்போ வந்து திக்கு பால், தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். இப்போ இதை ஊற்றி பாயில் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே இறக்கிடலாம், அவ்வளோதான். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம். நல்லா வாசமாக கம கமன்னு நல்லாயிருக்கும். இது விருந்துக்கு கல்யாண வீட்டில் வந்து பால் கூட்டு, தேங்காய் பால், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டு பால் கூட்டு, இது ரொம்ப சுவையாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி தழையை தூவி கொத்தமல்லி தழையை தூவிடணும். அவ்வளோதான். இது சென்னை சமையல் குறிப்பு சேனலில் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு தேங்காய் பால் கூட்டு பார்த்துட்டிங்க. இதே போல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப thanks. அன்னை சமையல் குறிப்பு சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for ever.